இன்றைக்கி வந்திருக்க கொடுவாவை பாருங்கங்க. என்னடா கடலையே கடை பக்கம் திருப்பிட்டோன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ வெரைட்டிங்க. கொடுவா மட்டும் அத்தனை வெரைட்டி போட்டிருக்கோங்க. இது ஒரு இப்போ இருக்கிற கொடுவாவை பாருங்கள், எப்படி வெள்ளையாக இருக்குன்னு. அடுத்தது நெத்திலிங்க. இது வந்து இன்னைக்கு வந்திருக்க நெத்திலி அவ்வளோ சைஸாக இருந்ததுங்க. நாங்கள் பிரிக்கும் போது ஒரு மேடம் கேட்டாங்க, நேற்றே அவங்க நெத்திலி வாங்கிட்டாங்க, என்ன நேற்று சின்னதாக, நேற்று சின்னதாக போடணும் இன்றைக்கி பெருசாக போடணுன்னா இல்லைங்க, நேற்று வந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் பெருசாக வந்துட்டு அவ்வளோதான் வித்தியாசமே ஒழிய, நம்ம எப்பொழுதும் நெத்திலி ஒரே மாதிரி இடத்துல தான் எடுக்கிறோம், சின்னது பெருசாக மாறி வருங்க. அடுத்தது நண்டுங்க. நண்டு பிரிக்கும் போதே எல்லோரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிலோவுக்கு வெறும் 3 தாங்க. அவ்வளோ சைஸாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆண் நண்டே கிடையாது, வெறும் பெண் நண்டு மட்டும்தான். பெண் நண்டு எப்பொழுதுமே நல்ல சுவையாக இருக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி சைஸாக இருக்கு பாருங்க. அடுத்து சங்கராங்க. இது எல்லாமே நாகப்பட்டினம் சங்கரா, பெரிய சங்கரா. இது பெரிய சங்கரா மட்டுமும் தான் இருக்கானா இல்லைங்க, மீடியம் சைஸ் இருக்குது, அடுத்து சின்ன சைஸும் இருக்குது. நம்மள்ட்ட எப்பொழுதுமே சின்ன சைஸ் தான் நல்லா ஓடும்னு தெரியும் எனக்கு. அதனால சின்ன சைஸ் தான் நம்ம அதிகமாக எடுத்திருக்கோம். முழுசாக போட்டு நீங்கள் பொரிக்கலாம், குழம்பு வைக்கலாம். பெருசாக எடுத்திங்கன்னா பீஸு போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பங்க, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அடுத்தது பொடி வாவல் நிறையவே கொண்டாந்து கொட்டி வச்சிட்டோங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் பொரிச்சும் சாப்பிட்லாம், குழம்பும் வைக்கலாம். இது சீசன் அப்போ மட்டும்தாங்க நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து எல்லாராலையும் வாங்க முடியும். அடுத்தது கொடுவாவை பாருங்கள். கொடுவா மட்டும் வேதாரண்யத்துலேருந்தே நம்ம வெரைட்டி வெரைட்டியாக எடுத்துட்டோங்க. சரி, அடுத்தது இறாலுங்க, எசன் இறாலு. பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எக்ஸ்போர்ட் இறால் இது எல்லாமே. குழம்பு வச்சோம்னாலும் சரி, பொரித்து சாப்பிட்டோம்னாலும் சரிங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்குங்க. எல்லாமே மல்லிப்பட்டினம் வெள்ளைக்கிழங்கா. சும்மா கிலோவுக்கு 20 தாங்க இருக்கும். அவ்வளோ சைஸாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தங்கம் மாதிரி மின்னுதுங்க. அடுத்தது மஞ்சப்பாறைங்க. கண்ணாடி பாறை, அடுத்தது மஞ்சப்பாறை தாங்க ருசி. குழம்பு வச்சோம்னாலும் சரி, வறுத்து சாப்பிட்டோம்னாலும் சரி, எல்லாத்துக்குமே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நடுமுள் மட்டும்தான், கொடுவாலையும் முள் கிடையாது, பாறையிலையும் முள் கிடையாதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அடுத்தது வெலை மீனுங்க. இந்த வெலை மீன் எல்லாமே ஒரு அரை கிலோ, முக்கால் கிலோ, 1 கிலோ அந்த மாதிரி சைஸுங்க. இது வந்து குழம்பு வச்சிங்கனாலும் சரி, பொரித்து சாப்பிட்டீங்கனாலும் சரி, எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அடுத்தது ஒரே ஒரு கலிங்க முரல் தாங்க வச்சுருக்கேன். மிச்சம் எல்லா கலிங்க முரலும் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. இங்கிலீஷ் க்ரீனாக எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். வேதாரண்யம் கலிங்க முரல் எப்பொழுதுமே ஒரு தனி ருசி தாங்க. அடுத்தது எல்லாமே சின்ன காலா தான். அவ்வளோ காளாவை பொறுத்த வரைக்கும் சின்ன காளா பெரிய காளான்னு இல்லைங்க, எல்லா காளாவுமே நல்லாயிருக்கும். அடுத்தது வஞ்சரங்க. வஞ்சரம் ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாதுங்க, எல்லாம் முக்கால் கிலோ ஒரு 1.5 கிலோ இருந்தது. இது அப்படியே ஒருத்தவங்க புக் பண்ணிட்டாங்க. 1.5 கிலோவையும் 1.75 கிலோவையுங்க. பாக்கி எல்லாமே 3/4 கிலோ சைஸு, 650, அரை கிலோ எல்லா சைஸ்லேயும் இருக்குங்க. சின்ன சைஸ் தான், ஆனால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.